அன்பர்களே, நம் வாழ்க்கையில் பல முடிவுகளை அனுபவிக்கிறோம். பட்டப்படிப்பு, திட்டங்களின் முடிவு போன்றவை வெறுமனே முடிவுகள் மட்டுமல்ல, புதிய தொடக்கங்களுக்கான படிக்கட்டுகளாகவும் உள்ளன. இவ்வாறு ஒரு முடிவு மற்றொரு தொடக்கத்திற்கான தயாரிப்பாக மாறுகிறது. சாலமோன் 7 ஆண்டுகளில் கடவுளின் ஆலயத்தை கட்டி முடித்தார். ஆலயத்தின் கட்டுமானம் அதன் வடிவமைப்பு மற்றும் விவரக்குறிப்புகளின்படி முடிக்கப்பட்டது. சாலமோன் 7 ஆண்டுகளில் ஆலயத்தை கட்டினார். 1 இராஜாக்கள் 6:38. இங்கு முடிக்கப்பட்டது என்ற வார்த்தை எபிரேய மொழியில் காலா என்று பொருள்படும். இது ஒரு பணியை முடிப்பது மட்டுமல்லாமல் ஒரு இலக்கை முழுமையாக அடைவதை குறிக்கிறது. நீண்ட முயற்சிகளுக்குப் பிறகு நாம் சாதனையின் உணர்வை பெறுகிறோம். ஆனால் அந்த தருணத்தில் தங்கிவிடாமல் அதை அடித்தளமாக பயன்படுத்தி முன்னேற வேண்டும். உண்மையான முடிவு என்பது ஒரு பணியை முடிப்பது மட்டுமல்ல, அந்த அனுபவத்திலிருந்து பாடங்களைக் கற்று எதிர்காலத்திற்கு தயாராவது ஆகும். பழைய ஏற்பாட்டில் ஆலயம் கடவுளை சந்திக்கும் ஒரு குறியீட்டு இடமாக இருந்தது. ஆனால் அது முழுமையானதாக இல்லை. எனவே கடவுள் நம்மை மீட்க இயேசுவை அனுப்பினார். சிலுவையில் இயேசு நம் எல்லா பாவங்களையும் சுமந்து முடிந்தது என்று அறிவித்தார். இந்த வார்த்தை எபிரேய காலா என்ற அதே பொருளைக் கொண்டது. கடவுளின் மீட்புத் திட்டத்தின் முழுமையான நிறைவேற்றத்தை குறிக்கிறது. இயேசு எல்லாவற்றையும் நிறைவேற்றியதால் இனி நாம் நமது சொந்த முயற்சிகளால் மீட்பை பெற முயற்சிக்க வேண்டியதில்லை. அவரது தியாகத்தின் மூலம் பாவத்தின் பிரச்சினை தீர்க்கப்பட்டது. இப்போது நாம் கடவுளிடம் அணுக முடியும். இது நமக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய புதிய தொடக்கமாகும். இயேசு எல்லாவற்றையும் நிறைவேற்றியதால் நாம் எந்த சிரமங்களையோ அல்லது தோல்விகளையோ எதிர்கொண்டாலும் அவரை நம்புவதன் மூலம் பாவமன்னிப்பை பெறலாம், கடவுளின் பிள்ளைகளாக மாறலாம் மற்றும் நித்திய வாழ்வுடன் முற்றிலும் புதிய வாழ்க்கையை தொடங்கலாம். நாம் எந்த தோல்விகளை அனுபவித்திருந்தாலும், எந்த சிரமங்களில் இருந்தாலும் இயேசுவில் எல்லாம் புதிதாகத் தொடங்கலாம். நமது கடந்த காலம் எவ்வளவு இருண்டதாக இருந்தாலும் இயேசுவில் நாம் முற்றிலும் புதிய புருஷர்களாக மாறலாம். இது நாம் செயல்களால் பெறுவது அல்ல, இயேசு ஏற்கனவே நிறைவேற்றிய கிருபையை விசுவாசத்தின் மூலம் பெறுவதாகும். நம் வாழ்க்கை இயேசுவில் உண்மையாகவே புதிதாகத் தொடங்குகிறது. எல்லாவற்றையும் நமது சொந்த பலத்தால் தீர்க்க முயற்சிப்பதற்கு பதிலாக இயேசு ஏற்கனவே நிறைவேற்றிய மீட்பின் கிருபையை நம்புங்கள். அவரை விசுவாசித்து பின்பற்றும் போது உண்மையான அமைதியையும் மகிழ்ச்சியையும் பெறுவீர்கள் மற்றும் ஒரு அற்புதமான புதிய வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள்.